Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே தன் மகளுடன் ஒரே பள்ளியில் 4ஆம் வகுப்பு பயிலும் 9 வயது சிறுமியை தன் வீட்டில் வைத்து பாலியல் தொந்தரவு செய்த டியூஷன் வாத்தியார் அருள்குமரன் மீது கன்னியாகுமரி அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் போக்சோ வழக்கு பதிவு செய்து தலைமறைவான குற்றவாளியை தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் பெற்றோர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே NGO colony பகுதியில் வசித்து வருபவர் பாரத். இவருக்கு 2 பெண் குழந்தைகள் உள்ளன. இதில் 9 வயதுடைய 4ஆம் வகுப்பு படிக்கும் ஒரு பெண் குழந்தை நாகர்கோவில் அருகே உள்ள ஒரு தனியார் பள்ளியில் பயின்று வருகிறார். இதேபோல பாரத் வீட்டின் அருகே வசிக்கும் டியூஷன் வாத்தியார் அருள்குமரன் என்பவர் மகளும் அதே பள்ளியில் பயின்று வருகிறார். இதனால் இரு சிறுமிகளும் நெருங்கிய தோழிகளாக இருந்து வந்துள்ளனர். இதன் காரணமாக பாரத் மகள் அடிக்கடி அருள்குமரன் வீட்டிற்கு சென்று அவரது மகளுடன் இணைந்து பயின்று வந்ததோடு விளையாடியும் வந்ததாக தெரிகிறது. இதனிடையே தனது மகளின் தோழியான பாரத்தின் மகளிடம் கடந்த சில நாட்களாக அருள்குமரன் பாலியல் தொந்தரவில் ஈடுபட்டதாக தெரிகிறது. அருள்குமரன் தன்னிடம் தவறான முறையில் பாலியல் தொந்தரவு கொடுத்ததை சிறுமி தன் பெற்றோர்களிடம் தெரிவித்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த சிறுமியின் தந்தை பாரத் தனது மனைவியுடன் சேர்ந்து கன்னியாகுமரி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். சிறுமியை பாலியல் தொந்தரவு செய்ததாக கூறிய அருள்குமரன் மீது கன்னியாகுமரி அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் போக்சோ பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். பின்னர் தலைமறைவாக உள்ள அருள்குமரனை கன்னியாகுமரி போலீசார் தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் பெற்றோர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.